Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். என்றும் போல் இன்றும் நம் மாடித்தோட்டத்தில் இருக்கும் ரோஜா செடிகளுக்கு நீர் தெளித்த பின் NPK 19 கொடுக்கப் போகிறேன். ஏனெனில் நேற்று நாம் வேர் வளர்ச்சியை தூண்டும் வளர்ச்சியூக்கியை பயன்படுத்தினேன். அதனால் இன்று அந்த வேர் வளரத் தேவையான பேரூட்ட உரமான NPK வழங்குகிறேன். நான் சிண்டரில் வளர்ப்பதால் தினமும் உணவிடுகிறேன். ஒருவேளை மண்ணில் பராமரிப்பதாக இருந்தால் மேல்மண் காய்ந்த பின் உணவளிக்கவும். இந்த பேரூட்ட உரமானது தாவரத்தின் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்திற்கு தேவையான முக்கியமான சத்துக்களை உள்ளடக்கியது. ஆகவே இது செடியின் வளர்ச்சியில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். லிட்டருக்கு 1 கிராம் அல்லது 1.5 கிராம் வீதம் 10 லிட்டர் நீரில் கலந்து பயன்படுத்துகிறேன். வழக்கம் போல பெரிய தொட்டிக்கு 600 மில்லியும் சிறிய தொட்டிக்கு 300 மில்லியும் கொடுக்கிறேன். இன்றைய ரோஜா செடிக்கான உரமிடல் இது மட்டுமே. தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக்கும் சப்ஸ்கிரைபும் செய்யவும். மீண்டும் வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம்.